போட்டு கடந்த ஒரு மூன்று நாங்கள் நாளைக்கு முதல்
போட்டு போட்டு படமும் கிடக்கு. பள்ளிக்கூடம்
அங்க ஒரு ஸ்கூல் மாதிரியான ஒரு
பில்டிங் அனுமதி இங்க கொடுக்காம
சபையில பிராங்க் அடிக்க அதை நிப்பாட்டி இருக்கிறேன் நான்.
நாங்களே அதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவோம்.
அந்த நாங்க சபையா பிரச்சனை இல்ல, அப்படி பிரச்சனை இல்ல.
அரசாங்கத்தின் ஒரு கொள்கை இருக்குது, இனப்பரம்பரை மாற்றி அமைக்கக்கூடிய மாதிரியான புதிய விகாரங்கள் கட்டப்பட மாட்டார்கள். ஆனா இப்ப சமகாலத்திலேயே இங்க புதிய விகாரங்கள் நிதி சேகரிப்பு நடக்குது. இப்ப இந்த விடயங்கள் தொடர்பாகவும் நாங்கள் ஒருக்கா உரிய தரப்புக்கு தெரியப்படுத்தணும். யாரு இந்தியா இருக்கு நம்ம
டிசிசிக்கு போடுவோம், டிசிசிக்கு போடுவோம், அதான் டிசிசிக்கு போடுவோம். டிசிசிக்கு போடுவோம்.
இதுவா இது இருக்கா தெரியும். யாரு
பணம் முப்பது ரூபா ஒழுங்கு
அந்த அது இந்த இது சம்பந்தமா
ரிலேட்டட் ரிலேட்டட் அதோட
இது விகாரைக்கு வார பார்க்கிங் பார்க்கிங் ஏற்பாடு.
வாகனங்கள் ஒழுங்குபடுத்துறதுக்கு டிக்கெட்ஸ் கொடுக்கறது அவையிலால அந்த அதை
யார் கொடுக்குறது?
யார் கொடுக்குறது?
என்ன இது?
அதான் ஏற்பாடு.
டிக்கெட்ஸ் கொடுக்கறத வந்து
அது வந்து விகாரையா இருந்தாலும் தனியார் காணி, அது தனியார் இருக்குதான் நம்ம எடுத்து வச்சிருக்கணும். அதை தங்களுக்கு தனியார் உடம்பப்படுத்தி இருக்கணும். அது வாங்கினாலும் அதுவும் தனியார் தான், தனியார் தான். பொது அமைப்பா பதிவு செய்யப்பட்ட விகாராதிபதியின் பேர்ல வாங்கப்பட்ட
கொண்டு வரவும் சபையில குடிய விட்டு போக கூடாது.
நான் தலையிட்டால் சிலதில் எதுக்கு நான் போயிருக்கேன். இந்த சின்ன டிக்கெட் காட்டுக்காக நான் தலையிட்டு
கொடுக்குற மாதிரி வரும்.
ரெண்டு விஷயங்களை சேர்க்கிறீங்க.
நாங்க அதுக்கு அனுமதி கொடுத்தா
நீங்கள் கதைக்கிறது ஒன்று, அவன் கட்டுற பில்டிங் சில விஷயங்கள் இருக்கு. அது அது நிப்பாட்டி நான் நோட்டீஸ் சொல்லியிருக்கேன், அது நிப்பாட்டிட்டான்னு சொல்றேன். இது அந்த இடத்தை பார்வையிட வாராக்களுக்கான வசதி ஏற்படுத்தி எங்களுக்கு வருமானம் எடுக்கிறது. அதை இப்ப ஒரு தரத்தை கருத்து என்னன்னா அதை நாங்கள் செய்தால் அதை
நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். நாங்கள் ஏற்றுக்கொண்டது
அங்க ஒரு பிக்கு வந்து ஒரு பனைமரத்தின் ஒவ்வொரு வரியையும் காட்டுறான் சிங்களாக்கள். இது ஒரு வரி வரை இருபது வருஷம் புளி இவ்வளவு வந்து இது இவ்வளவு வருஷம் தொன்மையானது என்று காட்டுறாங்க. அண்டே கடைசியாக இப்ப இப்ப ஜெர்மன் எந்த நாடு ஜெர்மன் ஆட்கள் வந்து நின்று ஆராய்ச்சி செய்கிறாங்க. அண்டை இறுதியாக ஒரு ஒரு மூன்றோ மூன்றரை அடிய கிருஷ்ணர் சிலை ஒன்று எடுத்தவங்க. அது யாருக்குமே தெரியாது, தெரியப்பட்டு அதோ அதோட அந்த ஓ அதை அந்த அதோட அந்த அ- அகழ்வு பணியை நிப்பாட்டி. அது அகல அகல தமிழர்கள் சைவ சமயத்தவர்கள் வாழ்ந்த இடத்துக்குரிய ஆதாரங்கள் தான் அங்க வருது. இந்த விஷயத்தை தொல்லியல் திணைக்களம் அந்த ஏரியாவை ஃபுல்லாக கேப்சர் பண்ணி கெசட் பண்றதுக்குரிய ஒழுங்குகளை செய்ய போறாங்க. சரிதானே? செய்தால் அந்த கட்டுமானங்களுக்கு எங்கள்கிட்டையும் அனுமதி இருக்க தேவையில்லாத நிலை.
ஓ, அதான்.
இந்த விஷயத்தை நாங்கள் கவனமாக அதை கையாளுவோம்.
கையாளுவோம்.
சரிதானே?
அது தொடர்பா நீங்க கலந்து ஆலோசிச்சு நடவடிக்கை
அதான் அதான்.
சம்பந்தமா முதல்ல ஆட்களை வச்சு ஆராய்ஞ்சு பார்த்தா
அதைத்தான் செய்யணும்.
சபையில தலைப்புல ஆராய்ஞ்சு பார்த்து என்ன செய்வோம் சொல்லி அதுக்கான வழி- வழிமுறையை பாருங்க.
வர்ற இடத்துல பார்க்கிங் நிதியை வந்து
குறித்த இடம் வந்து
ஓ, அதை- அதை- அதை எப்படி அதை நீங்க
நிப்பாட்டி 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 கடத்தை போடுவோம்.
நீங்கள் கட்டட அனுமதி கொண்டா மறத்திருக்கிறீர்கள் கட்டுறது. இதை வெளியுலகுக்கு தெரியப்படுத்தும், கட்ட வழிகிட்டது தெரியப்படுத்தும். அத மாதிரி ஏனைய விஷயங்கள் இருக்குதானே. இப்ப எல்லாத்தையும் படிப்படியா தடுக்கணும். நீங்க அந்த முன் காணிக்கெல்லாம் பார்க்கிங் போடுங்க, காணிக்காரால கூப்பிடுங்க.
அரச காணியில யாரு இருக்கிறது?
இல்ல தவிசாளர், இப்ப நீங்க அந்த சுடலே ஒட்டியாளி சுடலே முன் காணிங்க நீங்க பிரதேச சபைக்கு எடுக்கிற மாதிரி ஈஏ கடிதம் போட்ட நீங்க தானே. இந்த காணியை பிரதேச சபைக்கு எடுக்க போடுங்க.
தொல்பொருளியல் திணைக்களத்துக்குள்ள
இல்ல இல்ல அதானே.
ஓ இல்ல அவங்க அவங்க
ஏரியாவை பெருசாக்கி இப்ப நீங்கள் உங்க அந்த இடத்துல வீட்டுல ஒரு சும்மா டாய்லெட்
கட்டடமும் கட்டிடாது.
இதுக்கு என்ன தீர்வு?
சட்டங்கள் வேற.
நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கலாம்.
ஒரு கிலோமீட்டர்
நாங்கள் இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும். இப்பவே ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சா இதை இப்ப கட் பண்ணலாம், இல்லையோ இது வளர்ந்து
அந்த அந்த பில்டிங்கை
அந்த இடங்கள்ல ஏற்கனவே இருந்த மாதிரி அது ஒரு நினைவு சின்னங்களாக பழமை சொன்ன ஒரு விஷயமாக இருக்கலாமே ஒழிய அதை புதுசா திருத்திக் கொண்டு புது கட்டடங்கள் கட்டிக்கொண்டு போக இயலாது.
அந்த காணி அது கடந்த சபையில
அது இனப்பரம்பரை மாத்திர ஒரு விஷயமும் ஹிஸ்டரியை மாத்திர ஒரு அலுவலாக எந்த முடிவுக்கும் போக இயலாது. சரிதானே? போகக்கூடாது. அதுக்கு எதிராக போராட்டங்கள் நடத்துவதற்கும் தயங்க மாட்டோம் சொல்லிக்கிறேன். சரிதானே?
அதை பரிசீலனை போட்டு அதை தீர்மானமாக்கும். ஏன்னா, அதை முதல் நான் அங்க டிக்கெட் கொடுக்கறதை தடுக்கிறேன்.
எப்படின்னா தொடர்ந்தும் அங்க எல்லா பயணிகளும் வரதான் போயிடும். தொடர்ந்து இது நடக்கதான் போகுது.
அதை என்ன மாதிரி கையாளன்னு பார்ப்போம். நாங்கள் அனுமதி எடுத்து தானே
வியாபாரம் செய்கிறார்களுடைய அனுமதி பத்திரங்களை உரிய முறையில்
இல்ல வழங்க வேண்டாம், வழங்க வேண்டாம்.
வியாபாரத்தை
வியாபாரத்தை வளர்த்து வருதான். எந்த எங்களுடைய ஆக்களா இருந்தா எந்த ஆளா இருந்தாலும்
நீங்க வேண்டாம்னு சொல்றோம், சரி வராது. அப்ப தீர்மானமா எடுங்க. இது வியாபாரம் அனுமதிக்கு தடைன்றது தீர்மானமா எடுங்க.
இந்த வியாபார சம்பந்தமான அனைத்து நடவடிக்கைக்கும் எதிர்ப்பு.
நான் நான் எனக்கு என்னன்னா வருமானத்தை வருமானத்தை ஈட்டுற வகையில ஏதாவது அனுமதி பத்திரங்களை கொடுத்து வேற டிக்கெட்ஸை கொடுத்து நீங்க வருமானத்தை ஈட்டுங்கன்னு சொல்றேன். அதுல வியாபார அனுமதி பத்திரம் கொடுக்க வேண்டாம்னு ஜனவரி சொல்லியிருக்க கொடுக்க வேண்டாம்னா எங்க சபையை
அதுவே டூரிஸ்ட் பிளேஸா போயிடும்.
எங்களுக்கு வருமானம் ஈட்டுறதுக்கு மறுநாள் சந்தை சுண்ணா எங்க சுண்ணாட்டு இந்த மறுநாள் சந்தை காணும் வருமானத்துக்கு.
பொறுத்த மட்டும் கொடுக்க வேண்டாம், கொடுக்க வேண்டாம். அது தடை என்ன போட் போடுவோம். வியாபார அனுமதி தடை போடுவோம்.
எங்களை விகார சம்பந்தமான எந்த வித நடவடிக்கையும் எங்களுக்கு
கௌரவ உறுப்பினர் சுகாரன் கௌரவ உறுப்பினர் என்னண்டா, நாங்கள் அதுல ஒரு வருமான பிடி ஒன்று எடுத்தோமோ கட்டாயம் ஒன்று பிடிக்கா போடும்.
இல்ல இல்ல.
இல்ல இல்ல வேண்டாம் தான் சொல்றோம், அது வேண்டாம்.
எந்த கடத்தோதியும்.
ஒட்டி வருமானம்
டிக்கெட்ஸ் கொடுக்கறத தடை செய்யறதாகவும் மற்ற வியாபாரத்துக்குரிய தடையும் செய்யறதாக தீர்மானத்தை போடுவோம். அது தீர்மானத்தை போடுவோம்.
அதுல எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை.
அது பிறகு அந்த காணி உரித்த பார்த்துட்டு அதுக்குரிய அனுமதியோட நாங்கள் ஏதாவது செய்யலாம்.
பார்த்துட்டு நாங்க அதை இப்போதே தடை செய்யறதுக்கான தீர்மானத்தை போடுவோம்.
வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்குட்பட்ட கந்தரோடை பகுதியில் அமைந்திருக்கின்ற தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமான நிலத்தில் பௌத்த மக்களின் வருகை அந்த இடத்திலே தொடர்ச்சியாக அதை பார்வையிடுவதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்திலே பிக்கு ஒருவர் காணி ஒன்றை கொள்வனவு செய்து அங்கே பௌத்த மத்திய நிலையம் ஒன்றை அமை அமைக்கும் முயற்சியிலே இறங்கியிருக்கிறார். அதற்காக பொதுமக்களிடமிருந்து நிதி வசூலிப்பு செய்கின்ற ஒரு பதாகையும் பெயர் பலகையும் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. சட்டவிரோத கட்டடத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு எடுப்பதன் முதற்கட்டமாக அவருக்கு அறிவித்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திலே கட்டட நிர்மாணத்தை நிறுத்துமாறு என்னால் நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக அங்கு வரும் மக்களுக்கு தமிழ் பௌத்தம் இருந்த வரலாற்றை, இந்து மதத்தினுடைய சைவ மதத்தினுடைய வரலாற்றை மறைக்கும் முகமாக அங்கே கருத்துக்கள் வருகின்ற மக்களுக்கு பகிரப்பட்டு வருகிறது. இது ஒரு தவறான ஒரு செயல். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த இடத்திலே தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமான பகுதிகளிலே அகழ்வு ஆராய்ச்சிகள் இப்பொழுது வெளிநாட்டு நிறுவனங்கள் நிறுவனம் ஒன்று அகழ்வு ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறது. அருகிலே இருக்கிற காணிகளில் அகழ்வாராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அண்மையில் நான் அறிந்தேன், மூன்று அடி உயரமான ஒரு கிருஷ்ணர் சிலை அங்கே கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஆய்வு ஆய்வுகளின் பொழுது அதை மூடி மறைத்து அந்த பகுதியிலே ஆய்வுகளை மேற்கொள்ளாமல் வேறு இடத்திலே ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள், மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த பௌத்த மயமாக்கல் என்பது எங்களுடைய பிரதேசத்தில் கிட்டத்தட்ட தையிட்டியைப் போல திருப்பி கந்தரோடையிலும் தொல்லியல் திணைக்களத்தின் அனுசரணையுடன் இந்த இந்த அரசாங்கமும் பௌத்த மயமாக்கலை எமது பிரதேசத்துக்கு பிரதேசத்திலே அமுல்படுத்த நினைக்கிறது. அதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அதற்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கைக்கு செல்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம்.